அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஒரு முறை தவெகவை கூட்டணிக்கு அழைத்திருக்கிறார். தவெக என்ன முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு?
அவர் மீண்டும் ஒரு முறைன்னு சொல்றத முதல் முறையா டைரக்டா தவெகவை எங்களை போல சிந்தனை உள்ள விஜய் சாரும் வரலாம் அப்படின்ற ஒரு டைரக்டான பேரை காயின் பண்ணியிருக்காரு.
ஆமா, மறைமுகமா சொல்லிட்டு இருந்தாரு, இப்ப நேரடியாவே அழைப்பு விடுத்திருக்காரு.
ஆமா, ஸோ இத்தனை நாள் நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம் அது விஜய் சார் தான், இன்னைக்கு அவர் வாயிலே சொல்லிட்டாரு. ஸோ அந்த வகையில சந்தோஷம்தான். ஆனா விஜய் சாரோட பர்பஸ் அது இல்லை. அவர் வந்து வேற ஒரு பொலிட்டிக்கல் பர்பஸ்க்காக வந்திருக்காரு. திமுக மேல நிறைய குற்றம் சாட்டும் போது அதிமுக மேல குற்றம் இல்லாம இல்லை. ஆனா இன்னைக்கு அதை பேசுறதுல எந்த ஒரு அவசியமும் இல்லைன்ற காரணத்துக்காக தான் அவங்கள செகண்ட் பார்ட்னரா செகண்ட் ஆப்போனண்டா வச்சுக்கிட்டு திமுக அகைன்ஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதிமுக கூட போய் கூட்டணி வைக்கும் போது விஜய் சார் என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரோ அதுக்கான வாய்ப்பே இல்லாம போயிடும்.
இப்போ அவர் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாங்க விஜயை. தெரிஞ்சும் எடப்பாடி அறிவிக்கிறார் அப்படின்னா அப்ப முதல்வர் வேட்பாளர் விஷயத்திலே அவர் காம்ப்ரமைஸுக்கு தயாராயிட்டாரா?
இல்ல, எனக்கு அந்த இடத்துல அவர் வந்து தவெக வந்து ஒரு ஸ்மால் பிரதர் பார்ட்னரா கொஞ்சம் காம்ப்ரமைஸ்க்கு வருவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ண நிலைப்பாடு. ஆனா என்ன இதுல ஒரு நல்ல விஷயம்னா விஜய் சார் போய் பேசிட்டாரு, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் 80 சீட்டு கொடுத்தாரு, ஒரு 120 சீட்டு கேட்டாருன்னு பல ஸ்பெகுலேஷன்ஸ் இருந்தது. அதெல்லாம் எடப்பாடியார் வாயாலே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் இது வரைக்கும் பேசல, அவர் வந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொன்னாரு. இதுல என்னன்னா 2-3 விஷயம் கிளியர் ஆயிடுது. ஒன்னு, இது வரைக்கும் அவங்க பேசல, நீங்க சொன்ன பொய்யெல்லாம் போற பொய் தான் முடிச்சிருக்கேன். ரெண்டாவது, தவெகவை யாருமே கூப்பிடலையே, யாருமே கேட்கலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாங்க உடன்பிறப்புகள்லாம். இல்ல கூப்பிடுறாங்க, இவங்க தான் வேற ஒரு பொலிட்டிக்கல் பர்பஸோட இருக்கிறாங்க அப்படின்ற ரெண்டு விஷயம் கிளாரிஃபை ஆயிருக்கு. ஆனா திரும்ப விஜய் சார் அதை சூஸ் பண்ணும்போது அவரோட பர்பஸ் வந்து பாதிக்கும். இந்த என்ன என்ன ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஒரு சேஞ்ச் கிரியேட் பண்ண நினைக்கிறாங்களோ அதுக்கு வழிவகை இல்லாம போயிடும். விஜய் சாருக்கு எந்த ஒரு பேகேஜும் கிடையாது. அந்த பேகேஜ் எல்லாம் அதிமுக நிறைய வச்சிருக்கிறாங்க. அது நீங்க வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சிவகங்கையில் அஜித்குமாரோட கஸ்டடி டெத் சொன்னோம்னா நம்ம திரும்ப அங்க போனோம்னா ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் இருக்கு. இங்க ஒரு போலீஸ் எக்ஸஸ் சொன்னோம்னா அங்க ஒரு போலீஸ் எக்ஸஸ் இருக்கு. இன்னும் துப்பாக்கி சூடு தூத்துக்குடி மாதிரியான பெரிய விஷயம் இருக்கு. இங்க நீங்க அரக்கோணத்துல ஒரு மொலஸ்டேஷன் கேஸ் சொன்னீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ரேப் கேஸ் சொன்னீங்கன்னா அங்க பொள்ளாச்சின்னு ஒரு பெரிய கிரைம் ஹிஸ்டரியே இருக்கு. ஸோ ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் கிடையாது. இந்த ஆட்சி மாறாலும் காட்சி மாறாத நிலைமை தான் திமுக அதிமுக. ஆனால் அதை சூஸ் பண்றதுல எந்த லாஜிக்கும் இல்லை. மோரோவர் இங்க சிஎம் கேண்டிடேட் டிசைடா இருக்கும்போது பாஜக அதிமுக கூட்டணியில தான் சிஎம் கேண்டிடேட் டிசைட் ஆகாம இருக்கு. ஒரு அந்த காம்ப்ரமைஸ்க்கு அவர் வந்தாருன்னா, நீங்க சொல்ற மாதிரி அது நடந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. நடந்து விஜய் சார் சிஎம் கேண்டிடேட்டா அவங்க சூஸ் பண்ணிட்டு வரும் பட்சத்தில் மேபி there is possibility, அப்படி ஒண்ணு பண்ணலாம். ஏன்னா விஜய் சார் கையில கமாண்ட் இருக்கும்போது அந்த ஆட்சியில ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். திரும்ப எடப்பாடி கமாண்டை சரண்டர் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது. திரும்ப நம்ம ஆந்திரால தெலுங்கு தேசம் ரூலிங்ல இருக்கும்போது துணை முதல்வர் எப்படி கோயில் கோலா சுத்திட்டு இருக்கிறாரு, அந்த நிலைமை தவெகவுக்கு தேவையில்லை, விஜய் சாருக்கு அது அவசியம் இல்லைன்னு பாருங்க.
பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம், பெண்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னு தவெக தலைவர்கள் மேடையில் பேசுறதை பார்க்க முடியுது. ஆனால் சோசியல் மீடியாவில் அதை அவங்க ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை ஒரு புகாராகவே இந்த கட்சியிலிருந்து வெளியேறிய வைஷ்ணவி கொடுத்துருக்காங்க.
இது வந்து மற்ற கட்சியிலிருந்து நாங்க வித்தியாசமானவர்கள் இல்லை நேர்மையானவர்கள், சரியான அரசியலை பண்றோம்னு சொல்ற இடத்துல ஒரு கேள்வி வருது இதை பார்க்கும்போது.
இல்ல, நீங்க வந்து ஒரு எப்பயுமே சட்டத்தை பொறுத்த வரைக்கும் unless proven guilty you are innocent அதான் சொல்லுவாங்க. நீங்க வந்து குற்றம் நிரூபிக்கப்படாத வரைக்கும் குற்றவாளி இல்லை, நிரபராதின்னு தான் கன்சிடர் பண்ணணும். இது பெரிய பெரிய ஹீனியஸ் கிரைம்ஸ்க்கே இதான் நிலைமை. வைஷ்ணவி போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கமிஷனர் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னு தவெக மொத்தத்தையும் கூண்டில் ஏத்திராதீங்க தயவு செய்து. முதல் விஷயம், இந்த மாதிரி ஒரு பொம்பளை புள்ள அரசியலுக்கு வரணும், அட்லீஸ்ட் சாரி இந்த மாதிரி ஒரு பொம்பளை புள்ள வரணும்னா சரி, இந்த பொம்பளை பிள்ளைங்க வரணும், அவங்க இந்த மாற்றத்தை முன்னெடுக்கணும். பெரியார் சொன்ன பாதையில நாங்க எல்லாருமே தெளிவாக தான் இருக்கிறோம். பட் the point is, அவங்க சொல்ற அந்த குற்றச்சாட்டுகள் வரிசையா முதல்ல என்ன சொன்னாங்க, தாவே கட்டு வெளில போகும்போது இது வந்து இளைஞர்களுக்கான கட்சி இல்லைனாங்க, ரெண்டாம் நாள் பெண்களுக்கு இடம் இல்லைனாங்க, மூணாம் நாள் என்ன ஸ்டேஜ்ல ஏத்துனாங்க, நாலாம் நாள் இது பாஜகவோட கவுண்ட் ஃபர்ஸ்ட் காப்பின்னாங்க. ஸோ இவங்களுடைய நிலைப்பாடே வந்து மாறிக்கிட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தர் கொடுக்கக்கூடிய ஒரு அஜெண்டாவை அவங்க செட் பண்ணிட்டே வராங்கன்னு தான் புரிஞ்சுது. அதோட ப்ரூஃபா வந்து அவங்க திமுக போய் செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னிலை இணைஞ்சு திமுக பல கேட சந்திக்க முடியாத துணை முதல்வர் போய் பர்சனலா ஒரு ஆஃபீஸ்ல சந்திக்கிற அளவுக்கு போறாங்கன்னா அவங்க திமுகவோட ஒரு செல்ல குழந்தை, இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த இஷ்யூஸ்க்கு வரும்போது அவங்க வந்து யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க, போஸ்ட் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. ஆனா பண்ணது தாவேக்காரங்க தான் நீங்க எப்படி எடுத்துக்க முடியும்? அப்படியே பண்ணியிருந்தாலும் அதை நீங்க தவெக அப்படி குற்றம் சொல்ல முடியும். யாரோ ஒரு தனி மனிதனுடைய செயல்பாடு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது நல்ல விஷயம், வரவேற்கிறோம். அதை போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டோம், யார் தப்பு பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அது தப்பு பண்ணவங்க யாரா இருந்தாலும் அதுக்கு தண்டனை கொடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். அதெல்லாம் எந்த காம்ப்ரமைஸ் இல்லை. அவர் தாவேக்காவுடைய ஒரு தொண்டனாவே இருந்தாலும் நம்ம விட்டு கொடுக்க போறது இல்லை, கண்டிப்பா எடுக்கணும், 100% அதை ஆதரிக்கிறோம். பட் எனக்கு ஒரு சின்ன கேள்வி, தவெக தலைவர் விஜயவே தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுகவின் பல அமைச்சர்களோ பிரதிநிதிகளோ பல கதாநாயகிகளோட வச்சு இஷ்டத்துக்கெல்லாம் பேசினாங்க, கட்சி பேரையே குந்தகம் விளைவிக்கிற மாதிரிலாம் பேசினாங்க. அதுக்கு எந்த போலீஸ் ஸ்டேஷன் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்? எந்த மிலிட்டரி வந்து நடவடிக்கை எடுப்பாங்க? அரசியல்ல ஒரு டெக்கோரம் இருக்கணும்னா அது எல்லாருக்கும் இருக்கணும்ல, ஆட்சியாளர்களுக்கு இருக்காது, மக்களை சந்திச்சு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு இருக்காது. யாரோ ஒரு கடைகோடியில இருக்கிற ஒரு பையன், அந்த பையனும் பண்ணானான்னு தெரியாது, இதையும் வேற ஒருத்தர் ஃபேக் ஐடியில பண்ணானான்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நீங்க தவெக மொத்தமா குற்றம் சொல்றீங்க, இதுக்கு வந்து தவெக தலைவர் விஜய் பதில் சொல்லணும்னு சொல்றது என்ன நியாயம் இருக்கு?
டிவிகேக்கு ஆதரவான ஹேண்டில்ஸ் நிறைய நம்ம பார்க்க முடியும். அதுல ஒரு ஹேண்டில்ல கூட இந்த மாதிரி விஷயம் மட்டும் இல்லை, முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில சிகிச்சையில இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதை கூட வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி வேற மாதிரியான ஒரு கருத்தை பதிவிடுறது, இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்த வேண்டிய விஷயங்கள் தானே. இதை சரி பண்ணாம நாளைக்கு ஆட்சிக்கு வந்து நாங்க எல்லாத்தையும் திருத்திடுவோம் மாத்திடுவோம்னு சொன்னா எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க?
இல்ல இல்ல, இந்த கட்சி அதை நான் திரும்பவும் சொல்றேன், நான் இது வந்து நடக்கவே நடக்காது, நடக்க வாய்ப்பு இல்லை நான் சொல்லலை. பட் அது வந்து கட்சியே வந்து அதுக்காக ஒரு வார் ரூம் செட் பண்ணி எல்லாரையும் ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி இவங்களை அநாகரிகமா பேசுங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி போஸ்ட் போடுங்கன்னு சொல்லிலாம் ட்ரெயின் பண்ணல. இப்படி ஒண்ணு நடக்கக்கூடாதுன்ற ஒரு செயல்பாட்டுல தான் எந்த கட்சியுமே, நீங்க வந்து கமெண்ட்ல வரக்கூடிய பல கட்சிகள் கிட்டத்தட்ட இன்னைக்கு எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி ஒரு டீம் இருக்கதான் செய்யறாங்க. இது வந்து ஒரு சமூக அவலம், சமூக ஊடகத்துல இருக்கக்கூடிய ஒரு சமூக ஆர்வலம் எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்கிற வாய்ப்பு உண்டு. நம்ம அவங்கள இந்த மாதிரியான எக்ஸப்ஷன்ஸ் எடுத்து வச்சு எக்ஸாம்பிள்ஸா பேசுறதோ, கட்சிகளே இதை கட்டவிழ்த்து விடுறாங்க, இது கட்சிகளோட நிலைப்பாடுன்னு காமிக்கிறதோ தப்பு. பட் என்னதான் சொன்னாலும் இந்த மாதிரியான செயல்பாடுகளை தவிர்க்கணும். அதை யார் செஞ்சிருந்தாலும், ஒரு பொம்பளை பிள்ளைய இந்த மாதிரி நீங்க வந்து அவதூறா பேசுவீங்க, அநாகரிகமா பேசுவீங்கன்னா கண்டிப்பா சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கான சட்டம் இருக்கு. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற பட்சத்துல அது நடக்கட்டும். என்ன இதுல ஒரு ப்ராப்ளம்னா, அடுத்த கட்டமா என்ன ஆகும்னா எல்லாரும் இந்த சட்ட போராட்டத்தை கையில் எடுப்பாங்க. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி யார் யாரை போஸ்ட் போட்டிருக்காங்க, மீம்ஸ் போட்டிருக்காங்கன்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட இன்னைக்கு பாதி திமுக சேனல்ஸோ அதிமுக சேனல்ஸோ பாதிக்கப்படும். எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி 2-3 சேனல் இருக்கு, இந்த மாதிரி வீடியோஸ் போடுறாங்க. எல்லாரையுமே தரம் தாழ்ந்து விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. அரசியல் விமர்சனங்கள் தாண்டி இது தரம் தாழ்ந்து போய்கிட்டு இருக்கு. அப்போ இது எல்லாரையும் பாதிக்கப்படும் போது அது எல்லாமே இப்போ ஒரு ஜட்மெண்ட்டே வந்து அந்த ஜட்மெண்ட் அங்கேயும் அப்ளிகபிள் ஆகும் இல்லைங்களா? அதையும் எல்லாரும் கவனிக்கணும். இதை பண்ணாம இருக்கிறதா நல்லது. நான் இவங்க பண்றாங்க நீங்க பண்ணுங்கன்னு சொல்ல, நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்ல, யாருமே பண்ணக்கூடாதுன்ற என் பாயிண்ட்.
இப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சியுடைய கருத்து கணிப்பு வந்திருக்கு. அந்த கருத்து கணிப்பு முடிவுகளில் தவெகவுக்கு சாதகமான விஷயங்களும் இருக்கு. அதே நேரத்தில் திமுகவோ அதிமுகவோ ஒன்றும் இல்லாமல் போயிடும்னு சொல்லலை, அவங்களுக்கான ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்துறாங்க. பொதுவாக டிவிகே சைடில் எல்லாரும் பேசும்போது டிவிகேக்கு தான் ஒரு ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் இருக்கு, திமுகலாம் ஒன்றும் இல்லாமல் படுதோல்வி அடைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சூழல்ல இப்போ மற்ற கட்சிகளுக்கும் பிரசன்ஸ் இருக்குன்னு சொல்லும்போது இப்போ கல யதார்த்தத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒரு ப்ரீபோல் சர்வே வச்சுக்கிட்டு கள நிலவரத்தை எது நம்புற அளவுக்கு நான் ஆள் கிடையாது. இந்த சர்வே அப்படின்னும் போது அவங்களே தெளிவா சொல்றாங்க, ஒரு 70,000 சொச்ச பேர் வச்சு சர்வே எடுத்திருக்கோம், ஒரு 63 பேர் அந்த சர்வே எடுத்தாங்க அப்படின்னு. அது ஒரு 20 நாள் கேப்ல எடுத்திருக்காங்க. ஒரு 20 நாள் ஒரு 63 பேரோட ஒர்க்கு தான் தமிழகத்தோடைய அடுத்த 5 வருஷம் அப்படின்னா இதை விட ஒரு காமெடி இருக்க முடியாது. அவங்க அந்த 63 பேர் யார் யாரை சந்திச்சாங்க, அந்த 20 நாள்ல அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு, உடல்நலம் நல்லா இருந்துச்சா, ஒரு ஒரு நாளும் மூடு நல்லா இருந்துச்சா, இதெல்லாம் அந்த சர்வே பாதிச்சிருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு கட்சி மேல, அது தாவேக்காவா கூட இருக்கட்டும், நாம் தமிழா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், அதிமுக திமுக இருக்கட்டும், அந்தந்த அஃபினிட்டி அந்த சர்வே பாதிக்கும். இது முதல் பிரச்சனை. இதை வச்சுட்டு நீங்க ஒரு சர்வே முடிவு பண்ணவே முடியாது. ரெண்டாவது பிரச்சனை என்ன, இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு ப்ராப்பரான சர்வே எடுத்தாலே 8 மாசம் இருக்கு. 8 மாசம் முன்னக்கூட்டி ஒரு சர்வே எடுத்தோம்னா இது எப்படி ஒரு எலெக்ஷனோட கண்ணாடியா செயல்பட முடியும்? இந்த 6 மாச காலத்துல கூட்டணிகள் மாறும். கோட் ஆஃப் கண்டக்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா திமுக வந்து காபந்து அரசா மாறும்போது நீங்க வந்து கூட்டணி கட்சிகள் முறியாதா? இன்னைக்கு மதிமுக ஒரு வருத்தத்துல இருக்கிறாங்க, கட்சிக்குள்ளேயே பிரச்சனை. பாமக வரலாமா வேண்டாமான்ற யோசனை இருக்காங்க. விசிகா கோச்சிக்கிட்டு இருக்கிறாரு, காங்கிரஸ் தவெக கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் திமுக மேனிபெஸ்டோ மேலே குறை வச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு குழப்பங்கள் திமுக கூட்டணி, அந்த இன்டாக்ட் கூட்டணிக்குள்ளே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது கூட்டணிகள் பிளவுபடாதா? இதுவே இந்த லட்சணம்னா அதிமுக பாஜக கூட்டணி எப்படா உடையுன்ற நிலைமையில தான் பாக்குறோம். நீங்களே பாக்குறீங்க, தாவேக்காவை நாம் தமிழர் கூப்பிடுறாருன்னா இதுக்கு வேற என்ன அர்த்தம் இருக்க முடியும்? ரெண்டு பேரும் பாஜக இல்லாத கூட்டணி, பாஜக வேண்டாத தமிழகம்னு சொல்லும்போது நீங்க வாங்க அவங்களை துரத்திடலான்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு தோணுது. அப்ப அப்படி ஒரு நாளா இருக்கும்போது இந்த 6 மாசம் முடி இந்த சர்வே எடுத்து வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? இது எல்லாத்தோட மூணு முக்கியமான விஷயம், நம்ம மக்களுக்கு ஒரு ஏன் சீக்ரெட் பேலட்னு ஒன்று வச்சிருக்கோம். ஓப்பனா ஓட்டு போட சொன்னா பயப்படுவான், எந்த கட்சிக்கு ஓட்டு போடணுமோ மற்ற கட்சிக்காரன் திட்டுவானோ அடிப்பானோன்னு பயப்படுவான் தான் சீக்ரெட் பேலட் வச்சிருக்கோம். அவங்ககிட்ட மைக்கை கொண்டு போய் நீட்டி நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க, பேப்பர்ல ஃபில் பண்ணி கொடுங்கன்னு கேட்டா கேட்கறவன் யாரு? இந்த வடிவேல் ஜோக்குல வருமே, இவன் அவன் தாண்டா நானு அப்படின்ற மாதிரி மாத்தி சொன்னா அடிப்பானோ திட்டுவானோன்ற பயம் இருக்கும். நீங்க இந்த வீடு தேடி திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்னு போய் வீடு வீடா நின்று, அம்மா உங்களுக்கு எந்த ஸ்கீம் பிடிச்சிருக்கு, மகளிர் விதத்துக்கு பிடிச்சிருக்கு சார், ஓட்டு போட்டுருவீங்களா? ஆ போட்டுருவோம் சார் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் இவன் கேட்டா நம்ம என்ன சொல்றது வேற என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தான் உள்ள போவாங்க. இந்த மாதிரி சர்வேஸ் வச்சுக்கிட்டு ஆஹா நம்ம ஜெயிச்சிட்டோம் கோட்டையை கட்டிட்டோம்னு கனவு கண்ற யாரையுமே வந்து நான் வந்து அரசியல் தெளிவுபடுறவங்க நம்ப மாட்டேன். இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சிருக்கேன், அந்த சர்வேவே நான் நம்பல. ஆனா அந்த சர்வேல இருந்து மேபி 1-2 பாயிண்ட் நீங்க கேட்டா அந்த சர்வேயோட ஆத்தென்டிசிட்டி பத்தி நான் பதில் சொல்றேன். 105 சீட்டு திமுக கூட்டணின்னு சொல்லியாச்சு, 90+ சீட்டு அதிமுக கூட்டணின்னு சொல்லியாச்சு. இழுபறியில இருக்கு பாருங்க, அதுலயும் பாதியை திமுகவுக்கும் அதிமுகவும் பிரிச்சு கொடுத்தா அது எப்படி இழுபறி கணக்காகும்? அப்ப நீங்க என்ன ஓட்டே போட்டு கணக்கு எடுத்துட்டீங்களா? ஒரு எலெக்ஷன் ரிசல்ட் வர்ற அன்னைக்கு அளவுக்கு ஒரு அழகா கிரியேட் பண்றீங்கன்னா இது ஒரு அஜெண்டா ட்ரிவனா இருக்காது, ஒரு நரேஷன் செட்டிங்கா இருக்காது, நம்ம ஏன் நம்பணும்? இது எல்லாத்த விட கடைசி பாயிண்ட், இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போற இளைஞர்கள் 30 வயசு கீழே இருக்க போறவங்க 3.5 கோடிக்கு மேல, இந்த நம்பர் நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். அதுல ஒரு 3 கோடி பேர் ஓட்டு போடுறான், அதுல ஒரு 39-40% வந்து தாவேக்காக்குன்னு அவங்களே அங்கீகரிக்கிறாங்கன்னா அதுவே வந்துருச்சே சார் 1.25 கோடி. 1.25 கோடி ஓட்டு இருக்குதுன்னு இன்னைக்கு நிலைமைக்கு நீங்க சொன்னாலே that is almost 25%. அப்புறம் நீங்க எதை வச்சு 13% தாவேக்கான்னு சொல்றீங்க? ஸோ இந்த சர்வே நான்சென்ஸ்க்கு நான் ஒத்து வரல. அதனால அதுல இருக்கிற ஒரு எந்த டேட்டாவும் நம்புறதுக்கே எனக்கு மனசு வரல. அதனால அதை வச்சு பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. மக்களின் மனங்களை 5.5 கோடி வாக்காளர்களின் எண்ணத்தை ஒரு மைக்கும் பேனாவும் டிசைட் பண்ணோம்னா நோ.
அதே நேரத்தில் டிவிகேக்கு ஆதரவாகவும் சில சர்வேக்கள் வருது. அந்த சர்வேக்களையும் நீங்க இதே பார்வையோட தான் பாக்குறீங்களா?
கண்டிப்பா நான் இதே முன்னாடியே சொல்லியிருக்கேன். நான் வந்து எந்த சர்வேயுமே யாருமே இப்ப நம்பாதீங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய எடுக்கக்கூடிய பார்க்கக்கூடிய சர்வேஸ் வந்து ஏதோ ஒரு நரேஷனை பேஸ் பண்ணி யாரோ ஒரு கம்பெனி பண்றாங்க. அவங்களுடைய எண்ணம் எதுக்கு? ஏன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு சொன்னா உங்களுடைய வேலையை தாமதப்படுத்துறதோ தோய்வு ஏற்படுத்துறதோ அவங்களுடைய எண்ணமா இருக்கும். நீங்க தோத்துருவீங்கன்னு சொன்னா உங்களுடைய முறையில டிஸ்டர்ப் பண்ணி உங்களை பயமுறுத்துறதா இருக்கும். ரெண்டுமே வேண்டாம். ஓட்டு போட போறது 5.5 கோடி பேரு. மக்களை சந்திக்கிற வேலையில உங்களுக்கு என்ன தோய்வு? இது எலெக்ஷன் வருஷம், எலெக்ஷனுக்கான வருஷம். மக்களை போய் பாருங்க, உங்க கொள்கையில பேசுங்க, உங்களோட தலைவரை பத்தி எடுத்து சொல்லுங்க, மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்க முயற்சி எடுங்க, அதுக்கான வேலையை செஞ்சீங்கன்னா ஓட்டு வரப்போகுது. இதுக்கு நடுவில் இந்த சர்வேஸ் வச்சுக்கிட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்றத நான் எப்பயுமே சொல்றது. தவெக 234 சீட்ல ஜெயிக்கும் நடத்த சொன்னா கூட நம்பாதீங்க. அதுவும் உங்களை ஏமாற்றுவதற்கான காணல் நீராக இருக்கலாம். வேலை ஒண்ணுதான் நம்மளை உயர்த்தும்னு சொல்லுவேன்.
இப்போ கூட்டணி பத்தி நீங்க சொல்றீங்க இல்லையா, அதிமுக அடைக்குது, தவெக ஒரு நல்ல நிலையில இருக்கு அப்படின்னு சொல்றது வேற. தாவேக்காவினுடைய தலைமையை ஏத்துக்கிட்டு எந்தெந்த கட்சிகள் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு அதற்கு சில கட்சிகள் வருதுன்னா அப்போ தவெக மேல இந்த கட்சிகளுக்கே நம்பிக்கை வந்திருக்கு, இவங்க திமுக அதிமுகவை தாண்டி இந்த கட்சி ஆட்சி அமைக்கும் நம்புறாங்கன்னு சொல்லலாம்.
அப்படி எந்த ஒரு கட்சியும் வந்த மாதிரி தெரியலையே. நீங்க ஒரு சபார்டினேட் ஃபோர்ஸா வாங்கினதுன்னு கூப்பிடுறாங்க.
இல்ல, நான் அதுக்கு தான் பதில் சொல்லியிருந்தேன். இப்போ திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த முக்கியமான 5-6 கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த 6 மாத காலத்தை கூட்டணியா, ஒரு ஆளும் கட்சியோட கூட்டணியா இருக்கும்போது அவங்களுக்கு பல இடத்துல எட்ஜு கிடைக்கும். ஒரு போராட்டம், ஒரு கட்சி வளர்ச்சி பணி, எதுக்குமே வந்து சப்போர்ட்டா இருக்கும். அது அதை தூக்கி போட்டுட்டு இன்னைக்கே வந்து ஒரு போலீஸ் பர்மிஷனுக்கு கஷ்டப்பட்டு தவெக மாதிரி ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இன்னைக்கு கூட்டணி விட்டு வெளில வர வேண்டிய தேவை இருக்காதுன்னு பார்ப்பாங்க. ஸோ திமுக கூட்டணி இருக்கிற பஞ்சுக்கு நான் இதான் பதில். அவங்க இன்னைக்கு இல்ல, கோட் ஆஃப் கண்டக்ட் வந்த பிறகு அவங்க இதான் கூட்டணின்னு சொன்னாங்கன்னா ஓகே, அன்னைக்கு நான் ஒத்துக்கிறேன் அது இன்டாக்ட் கூட்டணின்னு. கோட் ஆஃப் கண்டக்ட் வர வரைக்கும் அவங்க வந்து அந்த டைலமால இருப்பாங்க. அதுக்குள்ள சீட் ஷேரிங் எல்லாம் ஒத்து வரலன்னா அவங்க அப்ப வெளியில வருவாங்கன்னு சொல்றேன்.
எந்த கட்சியோட கூட்டணின்னு இல்லாம சில கட்சிகள் வெளியில இருக்கு, தேர்தல் நேரத்துல முடிவு பண்ணலான்னு. இப்போ அவங்க கூட வந்து தாவேக்காவோடு தோழமையா வர மாதிரியோ இல்ல தவெக சார்ந்து ஒரு முடிவெடுக்கிற மாதிரியோ தெரியலையே.
ஏன் நீங்க வந்து சொல்லக்கூடிய கட்சியில ஒரு 3-4 கட்சி நம்ம பேர் சொல்லலாம். ஒண்ணு பாமக சொல்லலாமா, இன்னொன்னு வந்து தேமுதிக சொல்லலாமா, வேற ஏதாவது அந்த மாதிரி கட்சியை நான் மிஸ் பண்றேன்னு எனக்கு தெரியல. பாமகல ராமதாஸ் அவர்களே சொன்ன ஸ்டேட்மெண்ட், நான் வந்து தவெக கார்ட்ஸை புறக்கணிக்கல, தாவேக்காக்கான விண்டோஸை க்ளோஸ் பண்ணல, நான் பேசுவேன், நான் தவெக கூடயும் பேசுவேன், அதிமுக கூடயும் பேசுவேன், முடிவை நான் எடுப்பேன்ற வார்த்தை சொல்லியிருந்தாரு. தவெக அவர் எங்க புறந்தள்ளினாரு? 45 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்டான கலைஞர் கூடவே அரசியல் பண்ணி நெகோசியேட் பண்ண ஒருத்தர் இன்னைக்கு தாவேக்காவை மதிக்கிறாரு, அதுக்கான இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சிருக்காருன்னா அவர் களத்துல அப்டேட்டடா இருக்காருன்னு பாக்குறோம். நீங்க தேமுதிக பிரேமலதா மேடம் எடுத்துக்கோங்க, விஜய் சார் நீங்க ஆதரிப்பீங்களான்னு கேட்டா எங்க வீட்டுல புள்ள, எங்க வீட்டு புள்ள, நாங்க வளர்த்த புள்ளன்னு சொல்றாங்க. விஜய் சாரோட இந்த சுற்றுப்பயணம் முடிகிற டிசம்பருக்கு அப்புறமா ஜனவரி மாசம் ஒரு மாநாடு வச்சு அப்ப டிசைட் பண்றோம்னு சொல்றாங்க. அதிமுக கூட அவங்களுக்கு இப்ப ப்ராப்ளம் ஒண்ணு இருக்கு அந்த ராஜ்யசபா சீட்ல. திமுக கூட அவங்க கேப்டன் இருக்கும்போதே எப்பயும் போனது கிடையாது. 2011 ஜெயலலிதா அம்மையாரோட பிளவு ஏற்பட்ட பிறகு கூட கேப்டன் திமுக சூஸ் பண்ணல, மக்கள் நல கூட்டணி தனியாக தான் சூஸ் பண்ணாரு. சோ கேப்டன் இருக்கும்போதே திமுக சூஸ் பண்ணாதவர் இன்னைக்கு கேப்டன் இல்லாத இடத்துல திமுக சூஸ் பண்ணுவாங்களா? அப்ப தேமுதிக என்ன வாய்ப்பு இருக்கு? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸும் சரி, கூட்டணியை விட்டு கூட்டணி இல்லாம இன்னைக்கு தனியா இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே ஏதோ ஒண்ணுத்துக்காக வெயிட் பண்றாங்க. அதுக்கு அப்ப டிசைட் பண்ணுவாங்கன்னா என் கண்ணுக்கு தெரியிற விஷயம், என் உயரத்துக்கு தெரியிற விஷயம், தாவேக்காவோட அந்த சுற்றுப்பயணம் முடிஞ்சு தவெக டேபிள்ஸ்க்கு வரும்போது அந்த மேனிஃபெஸ்டோ எடுத்துக்கிட்டு சீட் ஷேரிங் எடுத்து பேச வரும்போது அன்னைக்கு டிஸ்கஷன் பண்ணிட்டு தவெக செட் ஆகலன்னா அடுத்தது பாத்துக்கலான்ற நிலைப்பாட்டில் எல்லாரும் இருக்கிறாங்களோன்ற எண்ணம் எனக்கு தோணுது. பட் எனிஹவ் இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ், வெயிட் பண்ணி பார்க்கணும் தான் சொல்லணும்.
ரஜினிகாந்தினுடைய சகோதரர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார், அண்ணாமலை வந்து அரசியல் நல்லா வருவார், விஜய் கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு. இது எப்படி எடுத்துக்கிறது?
அது கருப்பு கண்ணாடி போட்டால் கருப்பா தெரியும், அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது நான் வந்து அவரை பத்தி சத்யநாராயணா சார் பத்தி சொல்ல நான் பொதுவாக சொன்னேன். ஆனா ஜென்ரலா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் அரசியலுக்கு வரும்போதே வந்து ரஜினி சாரோட ஒரு செயல் வடிவமா இருப்பாருன்ற மாதிரி பல பேர் சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ரஜினி சாரோட எண்ணத்தை செயல்படுத்துறதுக்கு ஒருத்தர் வருவாரு, அவர் வந்து தலைவர் பேரை கொண்ட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருப்பான்னு சொன்னாங்க. அன்னைக்கு தர்பார் படம் வரும்போது அருணாச்சல ஐபிஎஸ் அதுல அது மாதிரி வரும்போது இவர் அண்ணாமலை ஐபிஎஸ் எல்லாம் கொஞ்சம் மேட்ச் பண்ணாங்க. அது உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். அதே மாதிரி ரஜினிகாந்த் வந்து எலெக்ஷனுக்கான இரண்டு முகங்களா வந்து அவர் தமிழருவி மணியனையும் அப்புறம் அந்த அர்ஜுனமூர்த்தியும் கொண்டு வந்தார்.
அர்ஜுனமூர்த்தி.
ஸோ அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து எண்ணம், இவங்கெல்லாம் செயல் அப்படின்னு சொல்லும்போது இவங்க மேலாம் அவருக்கு ஒரு ஹோப் இருந்திருக்கலாம். பட் அப்போ வந்து கிரிட்டிசிசம் என்ன, எல்லாமே ரைட்டா இருக்காங்களே, ரைட் விங்கா இருக்காங்களே, இது கரெக்டா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. ஸோ இவங்கெல்லாம் அவருக்கு பரிச்சயமானவங்களா இருக்கலாம். அவர் பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து இவங்கெல்லாம் பக்கத்துல இருக்கிறதுனால மேபி இவங்க செயல்பாடுகள் தெரியலாம். பட் விஜய் சார் ஆல்டுகெதர் வேற கேம்ப், அது வேற உயரத்துல இருக்க கேம்ப். நீங்க வந்து விஜய் சாரை விட அண்ணாமலைக்கு தான் இங்க வந்து கரிஷ்மா ஜாஸ்தின்னு சொன்னா அண்ணாமலையே சிரிப்பார். ஏன்னா இது பிராக்டிகாலிட்டி. ஏன்னா எவ்வளவு பேருக்கு அவரை தெரியும், என்னவா தெரியும், எத்தனை வருஷமா தெரியும்ன்ற புரிதல் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த இடத்துல விஜய் சாருக்கு ஒரு எட்ஜ் இருக்குங்க. அது நீங்க வந்து துணை முதல்வர் போட்டோவே எடுத்துட்டு முதல்வர் மட்டுமே கம்பீட்டன்ஸ்க்கு வந்து நிக்கிறதுல இருந்தே உங்களுக்கு தெரியும். ஸோ அவருக்கு ஒரு கரிஷ்மா இருக்கு. அதெல்லாம் இல்லைன்னு சொன்னா நான் ஒன்றும் சொல்ல முடியாது. பூனை கண்ணை மூடிட்டு உலகம் இருண்ட கதை தான். ஆனா அது தனி. பட் இவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இவருக்கு பக்கத்துல அண்ணாமலை தெரிகிறாரு, அவர் பேசக்கூடிய வட்டங்களை தெரியறத வச்சு அவர் சொல்றாரு அப்படின்னு பாக்குறேன். அது சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். அவங்க எல்லாம் பெரியவங்க, நல்லவங்க, அப்படியே விட்டுற வேண்டியதுதான் நல்லது.
எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கும் அழைப்பு கொடுத்திருந்தாரு, சீமானுக்கும் அழைப்பு கொடுத்தாரு. பட் சீமானும் வந்து வெளிப்படையா இன்னைக்கு பேசியிருக்காரு, இப்ப எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு. அப்ப அவர் ஒரு இக்கு வைக்கிற மாதிரி அது கமா போடுறாரா, ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்ல, சீமான் அண்ணனோட கமால வந்து இல்லைன்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா அவர் வந்து ஒரு ஸ்டாண்ட்ல நான் 150 வேட்பாளர்களே கொண்டு வந்துட்டேன்னு சொல்றாரு. ஆனா என்னைக்கும் இல்லாத அதிசயமா இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு, இதை பத்தி நான் பேசுறேன், நான் அந்த மாநாட்டுல வரப்போற மாநாட்டுல அறிவிக்கிறேன்னு சொல்றாரு. திமுக விட என்னைக்குமே அதிமுக வந்து நாம் தமிழருக்கு கொஞ்சம் ஒரு ஃபேவரபிளான ஒரு பார்ட்டி. அது நீங்க வந்து 2011 இங்க இலைமலர்னால் அங்க ஈழமலர்னு சொன்னதா இருக்கலாம், சித்தப்பான்னு எடப்பாடியாரை சொன்னதா இருக்கலாம், சசிகலா அம்மையாரை பார்த்து நான் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு சமாதானம் பண்ண ட்ரை பண்ணணும்னு ஒரு காலத்தை சொல்லியிருந்தார். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு வாய்ப்பு இருக்கு. பட் இல்லைங்க, நான் என்னைக்குங்க கூட்டணி போறேன்னு சொன்னேன், நான் போவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் அண்ணன் இன்னைக்கு இல்ல இல்ல நான் என்னோட முடிவு அப்புறம் சொல்றேன், நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க, அதனால அதுக்கு நான் ஒரு கேப் விடுறேன், சஸ்பென்ஸ்ல இருங்கடான்னு சொல்லிட்டு போனாரு. வாய்ப்பு இருக்கலாம், எனிதிங் can happen. ஏன்னா வந்து நாம் தமிழரோட வாக்கு வந்து தாவேக்காக்கு அவங்களோட வருகை வந்து நாம் தமிழ் வாக்குக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலான்னு ஒரு எண்ணம் சொல்லுது. இன்னொரு பக்கம் வந்து திமுகவோட ஆன்டி இன்கம்பன்சி இப்படி நாலா பக்கம் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா வந்து திரும்ப திமுகவே ஜெயிச்சிரும், நீங்க எது வேணாம்னு சொன்னீங்களோ அதுக்கே போவீங்களான்னு ஒரு கேள்விக்குறி இவங்க எல்லாரும் முன்னாடி வைக்கப்படுது. விஜய் சார் போகாம இருக்கிறதுக்கு நம்ம ஒரு காரணம் சொல்றோம், கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு காரணம், நியாயமான காரணம் நாம் தமிழுக்கும் இருக்கு. பட் விஜய் சார் கிட்ட ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு, அன்டெஸ்டட். அது என்ன வேணா இருக்கலாம், 5ஆவும் இருக்கலாம், 50ஆவும் இருக்கலாம். ஆனா நாம் தமிழுக்கு நமக்கு ஒரு கான்கிரீட் நம்பர் தெரியும். 8ன்னும் போது அது 10ஆனா ப்ராஃபிட், ஆனா வந்து திரும்ப அது சீட்டா வருமானு கேட்டா இல்ல. ஒருவேளை அது 6 5 4 ஆச்சுன்னா அது லாஸ். ஸோ இந்த 8ஐ வச்சு அதிமுக கூட போனோம்னா அந்த லாஸ்ட் மைல், அந்த எக்ஸ்ட்ரா டிஸ்டன்ஸ் கொடுத்து அந்த வின்னிங் எட்ஜ் கிடைக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் யாருக்கு வேணா வர வாய்ப்பு இருக்கு. திரும்ப 2011 திமுக அதிமுக தேமுதிக கதையை தான் சொல்லணும். இந்த வாட்டி அது எடப்பாடியார் சீமானா இருக்க ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கக்கூடும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி. Thanks for.